அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் சுக்கா வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஒரு ரசம் சாதம் இல்லை ஒரு தயிர் சாதத்து கூட இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம 1 கிலோ அளவில் சிக்கன் எடுத்து சுக்கா வறுவல் பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவு சீரகம் ரெண்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்ததை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு இல்லை, லேசாக குறை குறைப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பொரிஞ்சதும் ஒரு 25 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 5 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் லேசாக கலர் மாறுறது வரைக்கும் வதக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் அதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிக்கணும். அடுத்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். சுக்காவுக்கு ரொம்ப தக்காளி தேவையில்லை. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இந்த சுக்காவுக்கு தேவையான அளவு உப்பை இப்பயே சேர்த்துக்க போகிறோம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கோம். இப்போ அதை அதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு 2 நிமிஷம் அதை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மிளகுத்தூள்லாம் சேர்க்க போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு காரம் போதும். உங்களுக்கு இன்னும் கம்மியாக வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன் ஏற்கனவே தண்ணி விடும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடணும். அப்பப்போ அடிப்பிடிச்சிடாமல் மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி சிக்கனும் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு இருக்கணும். ஏன்னா கிரேவியாக இருக்காது. நம்ம வெங்காய தக்காளியெல்லாம் ரொம்ப சேர்க்கலை. சுக்காவுக்கு இப்படி தான் இருக்கணும். இப்போ கடைசியாக அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு ஜீரக பொடியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும்.
ஒரு நிமிஷம் இருக்கட்டும் அடுப்பில். மிளகு ஜீரக பொடி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சிக்கன் சுக்கா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம் கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான அந்த சிக்கன் சுக்காவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.